MBBS மற்றும் பல் மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு நேற்று தொடங்கிய நிலையில் ஒரே நாளில் 4643 பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். மருத்துவ கல்வி மாணவர் தேர்வுக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் MBBS மற்றும் BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு நேற்று தொடங்கியதாகவும் நேற்று ஒரே நாளில் 4643 பேர் விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3573 பேர் அரசு கல்லூரிக்கும் 1070 பேர் தனியார் கல்லூரிக்கும் என மொத்தம் 4643 பேர் விண்ணப்பித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பெறப்பட்ட அரசு கல்லூரி விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து 834 பேரும் தனியார் கல்லூரி விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து 542 பேரும் என 1376 பேர் ஆவணங்களுடன் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக மருத்துவ கல்வி மாணவர் தேர்வுக்குழு வெளியிட்டுள்ள தகவலில் கூறப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பு மீதான ஆர்வம் அதிகரித்து வரும் நிலையில் பொறியியல் சேர்க்கைக்கு 3 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு கடந்த மே 7ஆம் தேதி தொடங்கியது. அன்று முதல் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்து வந்தனர். விண்ணப்ப பதிவு நேற்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்ததும் நேற்று நள்ளிரவு 12 மணி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்படுவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பொறியியல் கலந்தாய்விற்கு 3,02,374 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் இதில் 2,49,883 பேர் கட்டணம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 9ஆம் தேதி வரை மாணவர்கள் தங்களுடைய சான்றினை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் எனவும் உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது.